மீடியான்னு சொல்லி இப்போ பேர் சொல்கிறதுக்கு தெரியா, ஆனால் ஆட்கள் வந்து சல்லியம் கொடுத்து கொஞ்சம் நான் கொஞ்சம் இதாக சொல்லுங்க, கொஞ்சம் இதை வச்சு சல்லி சம்பாதிக்கிற கிளம்பிக்கிறாங்க.
சல்லி சம்பாதிக்கிறார்.
ஓனா
வெளியே வந்து பார்த்தா இந்த வீடு அப்படியே இறங்குது. நல்லா தந்தா எல்லாம் எடுத்துக்கொண்டான்.
உங்களுக்கு தெரியும், இலங்கையில் நடந்த இந்த அனர்த்தம் பல உயிர்களை காவு கொண்டிருக்கிறது. அக்குரணை அப்படிங்கிற ஒரு அழகிய கிராமம், அதுலேயும் ரம்புக்கலை அப்படிங்கிற ஒரு ஏரியா சேதமடைஞ்சிருக்கிறது. இந்த இடத்த நீங்க பார்த்தா உங்களுக்கு தெரியும், எல்லா ஜனாசாக்களும் உறங்கி கொண்டிருக்கு. நிறைய பொய்யான தகவல், 100 பேர் 200 பேர் அப்படின்னு சொல்லி பொய்யான தகவலை கொடுக்குறாங்க.
எங்களை சேர்த்து தான் லிஸ்ட் கொடுத்துப்பாங்க. இப்போ இந்த வீடு இப்போ இதில் வந்ததில் ரெண்டுக்கும் பிரிஞ்சிட்டுது.
தெரிஞ்சு
நாங்கள் எப்படியோ தப்பி வந்துட்டோம். எங்களோட வீடு கம்ப்ளீட்டாக போய் இல்லை. ஆ டொப்புலேருந்து எங்களோட வீடு தான். 11 மணி வரலாம் அங்கே தான் தூங்கியிருந்தேன். அதெல்லாம் வந்து எல்லாம் வெளிப்பு தந்தான். அப்போ எழுதி பார்த்தா வீட்டில் வெடிப்பு போகுது செவத்தில், கீழே டைல்ஸ் எல்லாம் வெடிக்குது. நாங்கள் இது சீரியஸாக யோசிக்கல, என்னமோ கல் வரும் மண் வரும் அப்படின்னு யோசிச்சுட்டு பிள்ளையெல்லாம் கூட்டிக் கொண்டு அந்த வீட்டுக்கு போனோம். பக்கத்து வீட்டுக்கு போய் இருந்து பார்த்தா அந்த வெளி பக்கம்லாம் மண்ணெல்லாம் அடிஞ்சு வரும். பூரா பிள்ளையெல்லாம் கூட்டிக் கொண்டு இங்கே வந்து வீட்டுக்கு வந்தோம். வந்து உட்காந்து எல்லாம் பேசி நாங்கள் பக்கத்து வீட்டில் உள்ளவங்க எல்லாரும்.
அந்த நேரம் கரண்ட் இருந்துச்சா?
கரண்ட் இல்லை. கரண்ட் 2-3 நாள் கரண்ட் இல்லை.
கரண்ட் இல்லை, கரண்ட் இல்லை.
கரண்டில் வந்து இருந்து கோப்பியெல்லாம் குடிச்சு பேசி கொண்டிருக்குள்ள இந்த வீடு சத்தம் கேட்டுச்சு. வெளியே வந்து பார்த்தா இந்த வீடு அப்படியே இறங்குது. இது 4 தட்டு வீடு கண்ணால் கண்ணு அப்படியே இறங்குது பூமிக்கு.
எங்களுக்கு சாதாரண நாம யூஸ் பண்ணுற ஏதாவது கையில் ஒரு பொருள் தொலைஞ்சா கூட நாம் ரொம்ப ஃபீல் பண்ணுவோம். ஆனால் இன்றைக்கு ஒரு வீடையும் இழந்து ஒரு குடும்பத்தையும் இழந்து இவ்வளோ தைரியமாக நீங்கள் பேசுறது கூட எனக்கு ஆச்சரியமா இருக்கு. உங்களோட வாழ்க்கையில எல்லாம் பெரிய ஒரு தைரியத்தை தரணும்.
சரி, நல்லா தந்தா எல்லாம் எடுத்துக்கொண்டான்.
உண்மையிலே நீங்கள் சொல்கிற மாதிரி சோஷியல் மீடியாவில் நியாயமான பொய்யான தகவல்கள் பரவி கொண்டு தான் நிற்கிது.
பொய்யான தகவல்.
ஏன்னா சிலவங்க வந்து 800 குடும்பங்கள் போணுச்சு, 150க்கு மேலே மையத்துகள் எல்லாம் சொன்னாங்க. அதெல்லாம் பொய்யான நியூஸ். இதாகிக்கும்.
ஜனாசா எடுத்த எல்லாமே எங்களோட ஆட்கள் தான்
ஜனாசா யுஏல வந்தவங்க யாருமே ஜனாசாக்கள் எடுக்கலை.
இருக்கல.
ஜனாசாவை எடுத்தாக்கள் எல்லாருமே இங்கே உள்ள ஆட்கள் தான், ஊரா.
இங்கே உள்ள மறுசீரமைச்சு இதுக்கு பிறகு இதில் வீடு கட்டுறங்கிறது சாத்தியப்படாத விஷயம். என்ன
அப்படின்னு சொல்கிறது வந்து மக்களோட மனசில் இப்போ ஒரு பயம் ஒன்று வந்திக்குமே, இவ்வளோ பெரிய இது ஒன்று சேதம் ஒன்று நடந்ததுக்கு பின்னாலேயும் இன்றைக்கு வந்து வீடுகள் கட்டுவாங்கன்றதுக்குரிய இதில் வந்து மக்களோட மனசில் உள்ள அந்த பயங்கள் இல்லாமலாகி எதிர்காலத்தில் தான் அதை பற்றி நாங்கள் யோசிக்கணும்.
பயம் வந்து எத்தனை பேர் இதில் மரணிச்சுக்கிறாங்க?
29 பேர்.
29 பேர் இந்த இடத்துல மரணிச்சுக்கிறாங்க. அதில் ஜனாசா எடுத்து அடக்கப்பட்டது 18 பேர்.
18 பேர். 18 பேர்.
ஆமியால ரெஸ்கியூ டீமால வந்தாங்க. அடுத்த நாள் 4 மணிக்கு வந்தாங்க. அந்த 4 மணிக்கு வந்து ஃபுல் மழை,
வந்து இருட்டாயிட்டு போயிட்டாங்க.
இருட்டு
எடுக்கல. 6 மணிக்கு இருட்டாயிருச்சுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. அதுக்கு
வீடியோவிலேருந்து நிறைய வந்தாங்கன்னு சொல்லி போட்டுருந்தாங்க.
அது வந்து
வந்தது உண்மையிலுமே சுச்சுவேஷன் நல்லா இதாக எடுப்போம்ன்ற ஒரு கட்டத்தில் தான் வந்து இருப்பாங்க.
அவங்களுக்கும் இயலாது அப்படி.
ஆனால் அதுக்குள்ளுக்கும் எங்கட இணைக்கிறார்கள் வந்து
அவங்களுக்கு அவங்க மார்க் பண்ணி தந்துட்டு போனாங்க 1-2 மையத்தை.
ஆ
இந்த அவனோட எக்யூப்மெண்ட்ஸ் செய்யுது, அதில்
ஆ
இந்த மிஷின் எல்லாம்.
பார்த்தா விளங்கும் தானே, மிஷினில் பார்த்து அதை அவங்க இந்த ஏரியாவில் இத்தனை அடி கீழுக்கு மையம் ஈக்குது அப்படின்ற மாதிரி இதெல்லாம் சொன்னாங்க.
ம்.
நான் இப்படி தான் சும்மா மண்ணை தோண்டி எடுக்கிற மாதிரியும் இல்லை, அதில் பீம் சீக்கிம் அதை உடைக்கணும் அப்படி இப்படி நிறைய வேலையில ஈக்கிற
ஓ, ஒவ்வொரு மையத்துக்கு மேலால கபட் புழுந்து, ஸ்க்ரீன் புழுந்து, அதுக்கு மேலால தான் கொங்கிரீட்.
ஓ அப்படியே அந்த மாதிரி எல்லையே போய்கிட்டு எடுக்கல.
அப்படியான மையத்துலெல்லாம் சரி
2-3 மையம் தான், 2-3 மையம் தான் அப்படி எடுக்காம
ஓ ஊடுபட்டிக்குது. என்ன சொன்னா கண்டுட்டோம்,
ஆ
விடுபட்டது.
இடம் தெரியும், இது தான் மையமும் பார்த்தாச்சு.
ஆனால் எடுத்துக்கொள்ளுடைய
ஆனா எடுத்து அடக்கிறதுக்கான சுச்சுவேஷன் ஒன்றும் இல்லை. என்ன பள்ளியை கொண்டு வர்றது இல்லை, ரோட் இல்லை.
இல்லை, 29 ஜனாசா, 9 ஜனாசாக்கள் வெளியே எடுத்து அடைக்கிறாங்க,
பள்ளிக்கு வந்து அடக்கினது.
பள்ளி
பள்ளி கொண்டு வந்து அடைக்கிறாங்க. மிச்ச ஜனாசாக்கள் எல்லாத்தையுமே அங்கேயே.
அந்த அந்த ஏரியாலே ஒரு போர்டரை பிடிச்சி அதையும் கபரு தோண்டி அதுக்குரிய எங்களோட கடமையில செஞ்சு
பாருங்க இந்த
செஞ்சு அடக்கிக்கிறாங்க.
அடக்கி சாக்கள் ஈகிறாங்க நிறைய பேர், அவங்களுக்கு ஊடு இல்லை. இதுலேருந்து எலும்பி வரணுன்றது தான் எங்களோட நோக்கம். திருப்பியும் அந்த மீடியா அதில் வந்து பொய்க்கு பொய்க்கு ஒவ்வொரு நியூஸில் போட்டு இதுன்றதால இப்போ இப்படி எங்களோட ஊருக்குன்னு ஒரு கட்டமைப்பு இருக்குது. அது வெளியில இருந்து பார்க்குறவங்க வேற மாதிரி பார்வையில பார்ப்பாங்க.
மீடியாங்கிறது வந்து தகவலை மக்களுக்கு சரியாக கொடுக்கணும் அப்படிங்கிற நோக்கம் முதலாக இருக்கணும். இன்றைக்கி வியூஸ் வாரத்துக்காகவும் அவங்கள அல சொல்லி சல்லி கொடுக்கறதுக்காகவும் இப்படி செய்கிறங்கிறது அது ஒரு சுயநலம். இந்த மாதிரி விஷயங்களை செய்யாதீங்க. மீடியாங்கிறது ஒரு தகவலை மற்றவங்களுக்கு பகிரணும் அப்படிங்கிற எண்ணம் வைங்க. உடைமைகளை இழந்து ரொம்ப கவலையில் இருக்கிற நேரங்களில் இந்த மாதிரி விடயங்களை மீடியாக்கள் செய்யாமல் இருக்கிறது நல்லது. இன்னும் நிறைய தேவைகள் இருக்கிறாங்க. நிறைய பொருட்கள், நிறைய உடைமைகள் இழந்து நிறைய அடிப்படையான தேவைகள் இருக்குது. நான் கீழே தலைவர் கண்டாக்ட் நம்பர் போட்டிருக்கிறேன். அவங்களோட தொடர்பு கொண்டு உங்களால் முடிந்த உதவிகளை செய்வீங்கன்றதுக்காகத்தான் இந்த பதிவு கூட.